ஒருத்தருக்கு நேரம் காலம் மட்டும் நல்லா இருந்தா அவருடைய வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அப்படிதான் 5 இளம் இயக்குனர்களுக்கு இப்பொழுது பொன்னான காலம்னு சொல்லலாம். இளம் இயக்குனர்களாக இருக்கக்கூடிய இவர்களெல்லாம் இப்பொழுது டாப் ஹீரோக்களின் படங்களை வரிசையாக தட்டி தூக்கி கொண்டிருக்கின்றனர். அதோடு சம்பளங்களையும் கோடிக்கணக்கில் வாங்கி கோடிகளிலும் புரளுகின்றனர். அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா magizh tirumeni. துணிவு படத்திற்கு பிறகு அஜித் அடுத்ததாக magizh tirumeni இயக்கும் vidamuyarchi படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இதன் படப்பிடிப்பு தற்பொழுது விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. magizh tirumeni இதற்கு முன்பு முன்தினம் பார்த்தானே, தடையற தாக்க, மீகாமன், தடம் போன்ற தரமான படங்களை கொடுத்தவர். இவருடைய சம்பளம் இப்பொழுது 5 கோடி ஆகும். அடுத்தது nelson dilip kumar. Lady super star நயன்தாராவின் kolamaavu kokila படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் இயக்குனராக கால் பதித்த நெல்சன் திரையுலகில் தனக்கென ஒரு தனி ஸ்டைலில் பயணிக்கும் மிக சிறந்த இயக்குனர். இவர் shivakarthikeyan ஐ வைத்து எடுத்த டாக்டர் படம் 100 கோடி வசூலித்து அவருடைய ரேஞ்சே வேற லெவல்ல மாறிவிட்டது. தளபதியின் பீஸ்ட், தலைவருடன் ஜெயிலர் என அடுத்தடுத்து டாப் ஹீரோக்களுடன் சம்பவம் செய்த நெல்சன் இப்பொழுது ஒரு படத்திற்கு சம்பளமாக 55 கோடி வாங்குகிறார். அடுத்தது lokesh kanagaraj. இவர் என்னதான் விரல் விட்டு எண்ணக்கூடிய படங்கள் மட்டுமே எடுத்தாலும் எடுத்த படங்கள் எல்லாம் தரமான மாஸ்டர் பீஸ் மாநகரம் படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான லோகேஷ் இப்பொழுது புதிதாக LCU என்ற கான்செப்டில் ரசிகர்களை திணறடித்துக் கொண்டு இருக்கிறார். இவருடைய கைதி, விக்ரம், மாஸ்டர், leo போன்ற படங்கள் எல்லாம் வசூலில் பொளந்து கட்டியது. அடுத்ததாக லோகேஷ் தலைவருடன் அடுத்த சம்பவத்திற்கு தயாராகிவிட்டார். இப்பொழுது அவர் ஒரு படத்திற்கு மட்டும் 40 முதல் 45 கோடி சம்பளம் கேட்கிறார். அடுத்தது pradeep ranganathan. கோமாளி படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு இயக்குனராக அறிமுகமான இளம் இயக்குனர் pradeep ranganathan lovetoday படத்தில் கதாநாயகனாகவும் நடித்து பட்டி தொட்டி எங்கும் ஃபேமஸ் ஆகிவிட்டார். இப்பொழுது விக்னேஷ் சிவன் இயக்கத்தில் LIC என்ற படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். தற்பொழுது pradeep ranganathan 7 முதல் 10 கோடி வரை சம்பளம் வாங்குகிறார். அடுத்தது h vinoth. சதுரங்க வேட்டை படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான h vinoth அதன் பிறகு தீரன் அதிகாரம் 1 என்று மிரட்டலான படத்தை இயக்கி சூப்பர் ஹிட் கொடுத்துள்ளார். அதன் பின் அஜித்தின் ஆஸ்தான இயக்குனராக மாறி நேர்கொண்ட பார்வை, வலிமை, துணிவு என 3 படங்களை வரிசையாக இயக்கினார். இப்பொழுது இவருடைய சம்பளம் 10 கோடிக்கு எகிறியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.